இந்த பக்கம் ஒரு சால்வத்தை போட்டுருமா?
ம் நாளைக்கு போட்டுருமா?
அதானே.
நான் வந்து என்ன ஒரு ஒரு ரெண்டு ஆள் இருந்துன்னா போதும்.
ஆ?
ரெண்டு ஆள் இருந்தால் சாரம் தூக்கி போட்டுடலாம்.
சாதமா?
ம்
சாலம் ரெண்டே ரெண்டு கொத்து பெரிய நல்லா விட்டு குத்து தூக்கியாச்சு.
அவனே ஆ அங்கன போட்டுட்டோம்னா நல்லதுதான்.
புஷ்ஷே குத்து. தண்ணி போகாது, பள்ளமான ஏரியா தான் தள்ளு.
லைவில் பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து பேருக்கும் என்னுடைய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா?
இருட்டா இருக்கு.
எதுன்னுச்சால் ஹாய் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? லைவ்ல ஃபர்ஸ்ட் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
இருட்டா இருக்கு. லைட் எரியல.
ஆ
லைட் வேணுமா?
இருட்டா இருக்கு. இந்த மந்திரவாதியெல்லாம் உட்காந்துட்டு மந்திரம் ஓதுற மாதிரி இருக்கு.
இருட்டா இருக்கு.
ஓம் மந்திரவாதி அப்படின்னு
ம் வச்சுக்கலாமா? என்னடா இது?
ரிங் லைட்டெல்லாம் வாங்கலையாமே. ஒரு ரிங் லைட்டோ ஒரு ட்ரைபோடு ஒரு கும்பிடுது. ஒரு கும்பிடு இல்லையா?
பயமா இருக்கு. எல்லாரும் அப்படியே லைவ்ல இருக்கிற நீங்க எல்லாம் அப்படியே மெசேஜ் பண்ணுங்க.
எல்லாரும்
ஆ என்னப்பா? ம். ஹாய் எல்லாரும் வணக்கம் வணக்கம். கேமரா வந்து ஃபுல் கிளியர் இல்லையா? அப்பாடி.
இப்ப ஆ
பேரா ஒன்று வெட்ட வருது. பேரா எடுத்தானே
விழுந்துரும். எல்லாருமே அப்படியே டக்கு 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 டக்குன்னு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வந்தாரலாம் கண்ணு இதுலேயும் தான் கண்ணு கட்டு போகுது. ஐயய்யே. ம் ஆ சாப்பிட்டியா ஆர்கேன்னு கேட்குறேன். சாப்பிட்டியா? சாப்பிட்டுட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அங்கே தெரியவே மாட்டேங்குது. கார்த்திக் கார்த்திக் வந்து எந்த ஊருன்னு கேட்குறீங்களா? நான் வேதாரண்யம் கார்த்திக். ம் ஒரு ஒரு கிளியரா இல்லையே.
செல்லை பின்னாடி செல்லுக்கு பின்னாடி ஒயர்லேயே அதான் அந்த தப்பா இருக்கு.
ம் இது என்னடா இது? எல்லாருமே அப்படியே மெசேஜ் பண்ண அனைத்து பேருக்குமே நன்றி. என்னுடைய இரவு வணக்கம். எல்லாரும் அப்படியே சாப்பிட்டீங்கல்ல? ராஸ் வணக்கம் மேடம். என்ன சாப்பிட்டாச்சு? என்ன இருட்டா இருக்கா? வெளிச்சம் பத்தலையா? ஹாய் வணக்கம். என்னடா இது, இப்பதான் தெரியும் போல இருக்கு. செந்தில் ஹாய் வணக்கம். அப்புறம் வந்து ராகுலா, ஆ நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? அப்படியே மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கிற நீங்களாம் அப்படியே லைக்கும் பண்ணிட்டு வந்துருங்க. ம் கேசவன் வணக்கம். கேசவன் நல்லா இருக்கீங்களா? கேசவன் நைட்டெல்லாம் சாப்பிட்டாச்சா?
ஆமாங்க.
என்ன மழை அங்கே? மழை பெய்யுதா? எல்லாரும் அப்படியே சுட சுட சாப்பாடு சாப்பிட்டு இருந்துட்டு அப்படியே மெசேஜ் பண்ணுங்க எல்லாருமே. எல்லாம் லைக் பண்ணுங்க. பதினஞ்சு பேர் இருக்கிறீங்க, அஞ்சு லைக் தான் இருக்கு. ஓகே, ரெண்டாவது லைக் போட்டுட்டீங்களா? ரொம்ப நன்றி ராஜேந்திரன். ஓகே, நன்றி நன்றி. எல்லாருக்கும் என்னுடைய இரவு வணக்கம். எல்லாருமே அப்படியே மெசேஜ் பண்ணுங்க. சுத்துது. ஐயோ, இது வந்து ஆர்ஆர் ஹாய் வணக்கம் ஆர்ஆர், நல்லா இருக்கிறீங்களா கேசவன்? இதை எடுத்து வச்சுக்கிறேன்டா.
வேற ஏதாவது
ராசேந்திரன் லைக் போட்ட ரெண்டாவது like, second like my like. Okay okay okay.
ஓகே ராசந்திரா, அப்படியே எல்லாருமே லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிக்கிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணுவீங்க. எல்லாருமே அப்படியே நைட்டு சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டீங்களா? எந்தெந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறேங்கிறதெல்லாம் சொல்லுங்கள் அப்படியே.
கடுப்பு கடுப்பு இன்னொன்று என்ன, ஏற்கனவே நான் கால் வைக்க முடியாம கால் வாங்குற மாதிரி இழுத்து இழுத்து மடக்கி ஏற்கனவே
ரெட்மி ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். வாருங்கள். நைட் என்னுடைய இரவு வணக்கம் எல்லாருக்குமே.
ஏற்கனவே காலை மடக்க முடியல, முடிக்க முடியல. வந்து ஒரு மூணு சுத்து படுத்து இது என்ன பேசுறது? காலை சைடில் படுத்தா பிரச்சனை இல்லை, வந்து படுத்து இப்ப
ஃபுட்ஸ் கேம்ஸ் எந்த ஊர் மலாயா? ஓகே ராம் ராம்கண்ணன் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா ராம்கண்ணன்? எல்லாருமே லைக் பண்ணுங்க. கமாங் தேவர் மலையா திருவண்ணாமலையா? ஓகே தாங்க. இப்போதான் லைவில் வந்திருக்கீங்க நீங்கள். ஆ அப்படி தானே? அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. Okay okay. ஓசிஸ் ராம் கண்ணன் செட்காய் வணக்கம். சம் சண்முகராஸ் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. ராமகிருஷ்ணா வாங்க. நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே அப்படியே வந்து லைவில் வந்துட்டு இருக்கீங்க. எல்லாமே அப்படியே வந்து மெசேஜ் பண்ணுங்க. அப்படியே லைக் பண்ணிடுங்க. கோவிந்தா எந்த ஸ்பெஷல் லைவ் லைவ் இருக்கான்னு கேட்குறீங்களா? என்னென்ன புரியல. சரி ஓகே. அப்படியே லைவில் வந்திருக்கீங்க கௌதம். அப்படியே எனக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கௌதம் வந்து இப்போ தான் வர்ற மாதிரி இருக்குது லைவில். ஓகே நன்றி நன்றி. என்னுடைய லைவில் வந்தமைக்கு மிக்க நன்றி. ராசாராம் கேமராவை கொஞ்சம் அம்மா சரி. கோவிந்தம் காலம் அவர் லவ் ப்ளீஸ். ஓகே செல்லம், ஓகே செல்லம்.
ஓகே சொல்லலாம். எல்லாருமே அப்படியே லைவ்ல இருக்கீங்களா? எல்லாம் அப்படியே மெசேஜ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதினொன்று லைக்கு தான் இருக்குது, பதினாறு பேர் இருக்கிறீங்க. அஸ்வின் கோவிந்தம் ஓகே ஓகே அஸ்வின் நன்றி நன்றி. ராஸ் ராசாராம் கேமரா தெரியலையா? ராசாராம் ஓகே போட்டுட்டீங்களா? அஸ்வின் எல்லாருமே அப்படியே லைக் லைக் பண்ணுங்க. ஆ சூப்பராக இருக்குது. ஓகே நன்றி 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 நன்றி. என்னுடைய இரவு வணக்கம். எல்லாரும் அப்படியே லைவை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து பேரும் அப்படியே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஈவி கௌதம் இரவு நேரலை வருவீங்களா? இதுதான் இரவு நேரலை. எப்போதுமே இரவு நேரலையெல்லாம் வந்து கலந்துவீங்க எல்லாருமே. உண்டு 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 உண்டு. எட்டு மணிக்கு ஆட்டமா ஆடு. ஓகே வாங்க வாங்க எல்லாருமே வாங்க. சரஸ்வதியா ஹாய் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, லைக் பண்ணிடுங்க. ராசாராம் ஓகே நன்றிடா. கோ செல்வம் கோவிந்தம் பதினொன்று முப்பது பன்னெண்டு மணி. ஓகே நன்றி நன்றி நன்றி. பன்னெண்டு மணி வரலையுமா? சரிங்க தங்கம் ஓகே. எல்லாருமே அப்படியே லைவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்களாம் எல்லாம் அப்படியே லைக் பண்ணுங்கள். இந்த எங்கள் அக்கா ஓடுறது அங்கே அக்கா நவர்றது அந்த அளவுக்கு நவர்றது கூடாது. எல்லாருமே லைக் பண்ணுங்கள். கோவிந்தம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இந்த இடமே ஒத்து இல்லையே, காண மாட்டேங்குது. ஆனா மணியாச்சா? எங்க இல்லையே. பஷ்னி இரவு வணக்கம் நண்பர்களே. வணக்கம் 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 எல்லாருமே வணக்கம். எல்லாருமே சாப்பிட்டீங்களா? நைட்டு எல்லாம் சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு இல்லை? சரி அப்படியே லைவில் எல்லாருமே அப்படியே வாங்க, எல்லாருமே லைக் பண்ணுங்க. அண்ணன் தம்பி தங்கை அக்கா எல்லாருமே வந்து எனக்கு லைக் பண்ணுங்க. எல்லாருமே அப்படியே லைவ்ல வந்துக்கிட்டே இருங்க. எல்லாம் வணக்கம் வணக்கம்.
லைவில் எல்லாருமே வந்தமைக்கு ரொம்ப நன்றி. எல்லாருமே அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணாத நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய வீடியோவை பாருங்கள். வீடியோவெல்லாம் சூப்பராக இருக்கும். பதினாறுக்கு பதிமூணு லைக் தான் இருக்குது. யார் அது போடுறதுன்னு தெரியல. ஓகே பிரசாந்த் காய் வணக்கம் பிரசாந்த், நல்லா இருக்கீங்களா? ஆ சாப்பிட்டாச்சா? நைட்டு என்ன சாப்பாடு? வீட்டில் என்ன ஸ்பெஷல்? மழை பெய்யுது அங்கே? மழை பெய்யுதா உங்கள் ஊரில்? மழை பெய்யுதா பிரசாந்த்? ஓகே சொல்லாங்கடா. எல்லாரும் லைக் பண்ணுங்க. ஆ அப்படி லைக் பண்ணிட்டு வாங்க. ஏன் லைக் பண்ணாமல்?